ஓம் நம ஓம் நம சிவாய.
பொருளின்மை விண்டு நம் குருமரபிற்கெல்லாம் முதற் குருநாதனாகி பங்கையத்துளவம் நாரும் வேத்திர படை பொறுத்த செங்கையம் பெருமான் நந்தி சீரொளி கமலம் போற்றி.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம ஓம் நம சிவாய.
எல்லாம் உனது பதம், எல்லாம் உனது செயல், எல்லாம் உனது அருளே என்றிருந்தால் பொல்லாத மா துயரமும் நீங்கும். மருவும் உனது திருவடிக்கே ஆதரவாய் அண்ணாமலையாரே. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்தே மேவிய கணபதியை கைதொழுதக்கால்.
சிவாய நமக. நம சிவாய. அவ்வளோதான். ஓம் நம சிவாய நமக. இன்னைக்கு பதினாலு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைய தினம் அன்னதானம் இருநூத்தி ஐம்பது நபர்களுக்கு கொடுத்திருக்காங்க. மதிப்பிற்குரிய ஐயா உயர் திரு வெங்கடரமணன் ஐயா மற்றும் திருமதி சுசிலா அம்மா இவங்க இவங்க குடும்பத்தின் சார்பாக இன்னைக்கு இருநூத்தி ஐம்பது நபர்களுக்கு அன்னதானம் கொடுத்திருக்காங்க. மதிப்பிற்குரிய திரு வெங்கடரமணன் ஐயா, திருமதி சுசிலா அம்மா இவங்க இவங்க குடும்பத்தார் அவங்க பிள்ளை அவர் கொடுத்திருக்காரு. இவங்க குடும்பத்தினர் அனைவரும் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் பேரருளால அனைத்து சகல வளங்களும் நலங்களும் பெற்று சந்தோஷமாகவும் ஐஸ்வர்யத்துடனும் வாழணும். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமா இருக்கணும். இங்க திருவண்ணாமலை கிரிவல பாதையில இருக்கின்ற சாதுக்கள், சிவனடியார்கள், கிரிவலம் வரும் பக்தர்கள், அண்ணாமலையார் கோவிலுக்கு வரும் பக்தர்கள், அனைத்துலக சிவ பக்தர்கள், ஏழைகள், எளியோர்கள் போன்ற அனைவருக்கும் அன்னதானம் கொடுத்திருக்காங்க. இவங்க இவங்க குடும்பத்தினர் அனைவரும் பல்லாண்டு காலம் நீடூடி சகல செல்வங்களோட ஐஸ்வர்யங்களோடு வாழணும்னு எல்லாம் அல்ல அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் பொற்பாதங்கள்ல வேண்டி மனதார பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். ஓம் நம சிவாய நமக. மதிப்பிற்குரிய வெங்கடராமன் ஐயா, திருமதி சுசிலா அம்மா அவங்க அவங்க குடும்பத்தினர் பல்லாண்டு காலம் நீடூடி வாழணும்னு வேண்டுகிறோம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. இன்னைக்கு பதினாலு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைய தினம் ரெண்டு பேர் அன்னதானம் கொடுத்திருக்காங்க. ஒருத்தங்க இருநூத்தி ஐம்பது நபர்களுக்கும் ஒருத்தங்க இருநூறு நபர்களுக்கும் கொடுத்திருக்காங்க. ஓம் நம சிவாய. இன்னைக்கு திரு பரமேஸ்வரன், திருமதி மங்கையர்கரசி இவங்களுடைய திருமண நாளை முன்னிட்டு இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. திரு பரமேஸ்வரன், திருமதி மங்கையர்கரசி இவங்களுடைய திருமண நாள், இவங்களுடைய திருமண நாளை முன்னிட்டு அன்னதானம் கொடுக்குறாங்க. வருஷ வருஷம் இவங்களுடைய திருமண நாளை முன்னிட்டு அன்னதானம் கொடுப்பாங்க. பரமேஸ்வரன், திருமதி மங்கையர்கரசி அவங்க ம பிள்ளைகள் ஜனனி யாழினி இவங்க இவங்க குடும்பத்தினர் பல்லாண்டு காலம் நீடூடி வாழணும். மதிப்பிற்குரிய ஐயா திரு பரமேஸ்வரன் ஐயாவுக்கும் மங்கையர்கரசி அம்மாவுக்கும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். அண்ணாமலையார் உண்ணாமலையார் நருளால ஆண்டு காலம் நீடூடி வாழணும்னு வேண்டிக்கிறோம். திரு பரமேஸ்வரன் ஐயா மங்கையர்கரசி அம்மா அவங்களுடைய திருமண நாளை முன்னிட்டு இன்னைக்கு அன்னதானம். வாழ்க பல்லாண்டுகள். இன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவல பாதையில இருக்கின்ற சாதுக்கள், சிவனடியார்கள், கிரிவலம் வரும் பக்தர்கள், அண்ணாமலையார் கோவிலுக்கு வரும் பக்தர்கள், அனைத்துலக சிவ பக்தர்கள், ஏழைகள், எளியோர்கள் போன்ற அனைவருக்கும் அன்னதானம் கொடுத்திருக்காங்க. திரு பரமேஸ்வரன் மங்கையர்கரசி அம்மா அவங்க நல்லா நல்லா இருக்கணும். அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு. ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய். சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிடலாம், சாப்பிடுங்க ஐயா. ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய.
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே. உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே. சித்தர் பூமியின் ஜீவனாகிய சிவகுரு நாயகனே, சித்தர் பூமியின் ஜீவனாகிய சிவகுரு நாயகனே, சிவபுராணமே போற்றிடும் ஹரனே, சிந்தையின் ஒளியே அண்ணாமலையே, சிவம் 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 சிவம்.
தினம் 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 தினம்
செய்வோம் சிவதியானம்.
சிவம் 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 சிவம்
அன்பே சிவம்.
தினம் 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 தினம்
செய்வோம் சிவதியானம்.
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே, பொன்னார்மேனியனே, பொன்னார்மேனியனே. ஏழு ஜென்ம பாவம் தீரும் இறைவா உனை எண்ண தேவாரம் பாட அந்த ஞானம் வருமே மனம் கொள்ள.
ஆதியான சிவனே, சிவஜோதியான சிவனே, ஆதியான சிவனே, சிவஜோதியான சிவனே.
ஏழு ஜென்ம பாவம் தீரும் இறைவா உனை எண்ண தேவாரம் பாட அந்த ஞானம் வருமே மனம் கொள்ள. தாழும் நிலை வாராமல் காப்பவன் நீதானே, வாழும் வழி சொல்பவனே வள்ளல் பெருமானே அண்ணாமலையானே, அன்பின் பொருள் நீயே அருணாச்சல சிவ.
ஐயா, இன்னைக்கு அன்னதானம் வந்து திரு பரமேஸ்வரன் ஐயா, திருமதி மங்கையர்கரசி அம்மா இவங்க சார்பாக வருஷம் வருஷம் கொடுக்குறாங்க.
சரி.
பதினாலாம் தேதி. ஓகேங்களா? அவங்க அவங்க குடும்பத்தினர் நல்லா இருக்கணும், அவங்க பிள்ளைகள் ஜனனி யாழினி அவங்களும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்குங்க. பரமேஸ்வரன் மங்கையர்கரசி அம்மா.
பரமேஸ்வரன் மங்கையர்க்கரசி அம்மாள் நீண்ட ஆயுளுடன் தனம் தானியம் பெற்று பெருவாழ்வு வாழ.
ஓம் நமச்சிவாய். வாங்க வாங்க வாங்க.
ஓம்.
என்ன பேர் வருது வாட்ஸ்அப் காலில்? என்ன பேர் வருதா?
ஓம் நமச்சிவாயம்மா. ஓம் நமச்சிவாய் நமச்சிவாய். வாங்கம்மா. நமச்சிவாய். வாங்க ஐயா வாங்க. அவங்க திருமண நாள் அதுவும் இன்னைக்கு கொடுத்துட்ருக்காங்க. அவங்க அவங்க பிள்ளைகள் சார்பாகவும் பிறந்த நாள் எதனா எந்த விசேஷம் வந்தாலும் கொடுக்குறாங்க. அவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிக்குங்க ஐயா. திருமண நாள் அவங்களுக்கு.
சரி, அவர்களது குடும்பம் எல்லா வளமும் நலமும் இளமையும் செழுமையும் பெற்று சீரும் சிறப்புடன் சாந்தி சௌக்கியம் பெற்று சர்வ மங்களமாய் வாழ்வீர்களாக என்று Tiruvannamalai சாதுக்கள் சார்பாக One Day Food Service நிர்வாகம் சார்பாக வாழ்த்தி ஆசீர்வதி.
நமச்சிவாய் ஐயா. சாமியாருங்க வாங்க, சாமியாருங்க வாங்க, சாமியாருங்க நேராக போய் உட்காருங்க. நேராக உட்காருங்க. சாமியாருங்க உட்காருங்க, நேராக போங்க. சாமியாருங்க யார் இருக்கிறீங்களா வாங்க வாங்க. அந்த பக்கம் வாங்கம்மா, அந்த பக்கம் வாங்க. உட்காருங்க, அப்படி போய் உட்காருங்க. போங்க போங்க, எங்கே காலியாக இருக்க போங்க.
சரி சரி, பார்த்துங்க, உடம்பு பார்த்துங்க, உடம்பு பார்த்துங்க.
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும்
என்னப்பா, என்ன சாப்பிட்றியா?
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார் மேனியனே.
இந்த சட்டையில் போட்டு. யாருக்கு ட்ரெஸ் ரூம் என்ன போய்க்கிறாங்களா?
சித்தர் பூமியின் ஜீவனாகிய சிவகுருநாயகனே, சித்தர் பூமியின் ஜீவனாகிய சிவகுருநாயகனே, சிவபுராணமே போற்றிடும் ஹரனே, சிந்தையின் ஒளியே அண்ணாமலையே, சிவம் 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 தினம் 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 சிவம் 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 தினம் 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 தினம்
அவர் அக்கா, அந்த மோட்ரு போட்டால் கொஞ்சம் இந்த வால்வு திருப்பி விட்டு போங்கக்கா.
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும்
இல்லை, இப்போ மோட்ரு போட்டோம், தண்ணி வரல, அப்புறம் உள்ளே போயிட்டு வால்வு திருப்பி விட்டாங்களாம்.
அப்படியே இந்த லைனில் வந்துரு.
வரம் வேண்டும்
ஆமாக்கா,
சாம்பார் இல்லை.
கொஞ்சம் பாருங்கக்கா, அது மட்டும் கொஞ்சம் பாருங்கக்கா. ஏன்னா தண்ணி வரலக்கா. என்னடா அது மோட்ரு போட்டு தண்ணி வரல வரலையேன்ட்டு பார்த்தா அந்த பக்கம் போயிட்டுருக்குன்னாங்க.
இதான் ஒன்று மூணு ஊற்றினா ஒன்று இருக்குது சாம்பார். அது ஒரு ரெண்டு போச்சு இல்லையா?
இல்லை இல்லை, அது இல்லை, செக் பண்ணுறது கூட வால்வு எப்படி திரு உள்ளே லாக் பண்ணியிருக்குல்ல, நம்ம எப்படி செக் பண்ண முடியும்?
ஏழு ஜென்ம பாவம் தீரும் இறைவா உனை எண்ண, தேவாரம் பாட அந்த ஞானம் வருமே மனம் கொள்ள.
ஆதியான சிவனே, சிவஜோதியான சிவனே, ஆதியான சிவனே, சிவஜோதியான
ஏழு ஜென்ம பாவம் தீரும் இறைவா உனை எண்ண தேவாரம் பாட அந்த ஞானம் வருமே மனம் கொள்ள. தாழும் நிலை வாராமல் காப்பவன் நீதானே, வாழும் வழி சொல்பவனே வள்ளல் பெருமானே அண்ணாமலையானே, அன்பின் பொருள் நீயே அருணாச்சல சிவனே, ஆற்றல் வடிவோனே, சக்தியின் கலையாய் பக்தியின் நிலையாய் தோன்றும் சுடரோனே, உண்ணாமுலையின் துணைவோனே.
சிவம் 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 சிவம்
அன்பே சிவம்,
தினம் தினம் தவம் தவம்.
அதுதான் சிவதியானம்.
சிவம் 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 சிவம்.
அம்மா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா, ப்ளீஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. க்ளீன் பண்ணிட்டு பண்ணுவோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அந்தாண்ட பக்கம் அம்மா, அந்தாண்ட மீனா, அந்தாண்ட டேபிளில் மீனா, அந்தாண்ட டேபிள் காலியாக இருக்கா? ஃப்ரீயாக இருக்கா? இப்போ உட்காருங்க, அங்கே போய் உட்காருங்க, அங்கே போய் உட்காருங்க, போங்க, அங்கே போய் உட்காருங்க, போங்க. க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து கூப்பிடுவோம்மா. அங்கே போய் உட்காருங்க சார். அம்மா செப்பல் வெளில விடுங்கம்மா, செப்பலை வெளில விடுங்கம்மா, போயிட்டு வாங்க.
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே. உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே. சித்தர் பூமியின் ஜீவனாகிய சிவகுரு நாயகனே, சித்தர் பூமியின் ஜீவனாகிய சிவகுரு நாயகனே, சிவபுராணமே போற்றிடும் ஹரனே, சிந்தையின் ஒளியே அண்ணாமலையே. சிவம் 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 சிவம்
அன்பே சிவம்.
தினம் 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 தினம்
செய்வோம் சிவதியானம்.
சிவம் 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 சிவம்
அன்பே சிவம்.
தினம் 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 தினம்
செய்வோம் சிவதியானம்.
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே, பொன்னார்மேனியனே பொன்.
வெயிட் பண்ணுங்க, ஏன்னா ஒரு பக்கம் வெயிட் பண்ணுங்க, வெளியில் வெயிட் பண்ணுங்க. ஐயா வாங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் ஐயா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
எனக்கு தான் கால் உடம்பு சரியில்லை, கொஞ்சம் ஆப்ரேஷன் பண்ணி ஒரு நாலு மாதம் கிட்ட அப்புறம் கேட்டேன், இந்த மாதிரி
ம் சரி சரி, பரவாயில்ல ஐயா. வீட்டுக்கு போயிட்டீங்களா? நாலு மாதம் வீட்டில் தானே இருந்தீங்க? சரி சரி
அந்த அடுக்கும்பாறை ஹாஸ்பிட்டல் தான் இருந்தேன் ஒரு மூணு மாதம்.
சரி சரிங்க சரிங்க ஐயா. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க ஐயா, நாங்கள் க்ளீன் பண்ணிட்டு இல்லையா ஐயா, க்ளீன் பண்ணிட்டு உள்ளே கூப்பிடுவோம்.
ட்ரெயினில் போயிருந்தீங்க, காப்பாற்றிட்டீங்க.
அவ யார் விதியும் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது ஐயா. பிறக்கறது ஒன்றும் பண்ண முடியாது, இறக்கறத ஒன்றும் பண்ண முடியாது. போய் உட்காருங்க ஐயா, போங்க போ உட்காருங்க போங்க. எங்க காலியாக இருக்கு, போய் உட்காருங்க போங்க.
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே. உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே. சித்தர் பூமியின் ஜீவனாகிய சிவகுரு நாயகனே, சித்தர் பூமியின் ஜீவனாகிய சிவகுரு நாயகனே, சிவபுராணமே போற்றிடும் ஹரனே, சிந்தையின் ஒளியே அண்ணாமலையே. சிவம் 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 சிவம்
அன்பே சிவம்.
தினம் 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 தினம்
செய்வோம் சிவதியானம்.
சிவம் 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 சிவம்
அன்பே சிவம்.
தினம் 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 தினம்
செய்வோம் சிவதியானம்.
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே. பொன்.
அனைத்துலக சிவ பக்தர்கள், ஏழைகள், எளியோர்கள் போன்ற அனைவருக்கும் அன்னதானம் கொடுத்திருக்காங்க. இவங்க இவங்க குடும்பத்தினர் அனைவரும் பல்லாண்டு காலம் நீடூடி சகல செல்வங்களோடு ஐஸ்வர்யங்களோடு வாழணும்னு எல்லாம் வல்ல அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் பொற்பாதங்கள்ல வேண்டி மனதார பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். ஓம் நம சிவாய நமக. மதிப்பிற்குரிய வெங்கடராமன் ஐயா, திருமதி சுசிலா அம்மா, அவங்க அவங்க குடும்பத்தினர் பல்லாண்டு காலம் நீடூடி வாழணும்னு வேண்டுகிறோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய நமக. போங்க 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 போங்க.
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே. உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே. சித்தர் பூமியின் ஜீவனாகிய சிவகுரு நாயகனே, சித்தர் பூமியின் ஜீவனாகிய சிவகுரு நாயகனே, சிவபுராணமே போற்றிடும் ஹரனே, சிந்தையின் ஒளியே அண்ணாமலையே, சிவம் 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 சிவம்.
அன்பே சிவம்.
தினம் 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 தினம்
செய்வோம் சிவதியானம்.
வாடா, இந்தாங்க ஐயா. ஓம் நமச்சிவாய. லாக் பண்ணிட்டேன் அந்த கேட்டு. கரெக்டாக இருக்குங்களா? கரெக்டாக இருக்குங்களா? நமச்சிவாய. சைஸ் கரெக்டாக இருக்கா? நாற்பத்தி ஆறு. இன்னும் கூட லூஸாக வரும் பாருங்க.
போதும் போதும் போதும். சரி சரி.
சரி ஐயா, இன்னைக்கு வந்து அன்னதானம் வந்து இரநூத்தி ஐம்பது நபர்கள் கொடுத்துருக்காங்க. மதிப்பிற்குரிய ஐயா திரு வெங்கட்ராமன் வெங்கடரமணன் ஐயா, மதிப்பிற்குரிய திருமதி சுசிலா அம்மா இவங்க சார்பாக கொடுத்துருக்காங்க. மதிப்பிற்குரிய வெங்கடரமணன் ஐயா, திருமதி சுசிலா அம்மா இவங்க குடும்பத்தார் இருநூத்தி ஐம்பது பேர் கொடுத்துருக்காங்க.
குடும்பம் பல்லாண்டு பல்லாண்டு நீடோடி நீடோடி பல்லாண்டு வாழணும், அவன் குடும்பம் வளர்ச்சி அடையணும். இது மாதிரி இன்னும் இருக்கிறவங்க இன்னமும் வந்து அன்னதானத்துக்கு உதவுனாங்கன்னா வினோத் ஐயா அவர்கள் எங்களோட சாமி சாதுக்கள் பொதுமக்கள் வரவங்களுக்கெல்லாம் வந்து அன்னதானம் பண்ணுறாரு. அதனால் வந்து நீங்கள் பொதுமக்கள் ஆதரவு அவர் என்றைக்கும் நீங்கள் வழங்குங்க. இருக்கவங்களும் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பமும் நீடோடி வாழணும்.
நமச்சிவாய்.
ஓம் நமச்சிவாய.
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே. உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே. சித்தர் பூமியின் ஜீவனாகிய சிவ
உடம்பு சரியில்லைங்களா உங்களுக்கு? டயாலிசிஸ் பண்ணிக்கிறாங்களா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, உங்களுக்கு உடம்பு தான் சரியில்லை, மனசு சரியாகுது. பயந்தீங்க எஃபெக்ட் ஆகும், பரவாயில்ல. எழுதின விதி எப்போ எழுதிக்கிறோனோ அதுதான், அதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. ஓகேவா? பொறுமையாக சாப்பிடுங்க. தயவுசெய்து சொல்கிறேன், மனசில் போட்டு இப்படி ஏதோ ஆயிடுமோ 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 சிந்தனையிலே இருக்கிறீங்க. அதெல்லாம் அங்கே பாருங்க, அந்த சிந்தனையை விட்டுருங்க. இப்போ நீங்கள் வந்துக்கிற வேலை சாப்பிட்றது, அதை மட்டும் யோசிங்க. சாப்பிட்டுட்டு நீங்கள் வீட்டுக்கு போய் நிம்மதியாக தூங்குங்க, ஒன்றும் பயப்படாதீங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன்
ஆ போங்க, ஒன்றும் ஆகாது, பயப்படாதீங்க. சரிங்களா? வேர்க்குது பாருங்க, ஏன் பயப்படுறீங்க? பயம்தான் உங்களை பயம் ரொம்ப இருக்குது, பயப்படாதீங்க. சரியா?
சரி.
பயப்படாதீங்க, ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க. உங்களுக்கு நம்மளுக்கு டயாலிசிஸ் பண்ணி டயாலிசிஸ் பண்ணி டயாலிசிஸ் அதை போட்டு அந்த எண்ணமே எதுக்கு உங்களுக்கு?
உங்க பேர் என்ன?
சாமி
என்ன ஊர் நீங்க?
கீழ்குப்பம்
கீழ்குப்பம் தானே? சரி, காஞ்சி கரலாடி.
காஞ்சி கல்லாடி.
பயப்படாதீங்க, ஒன்றும் இல்லை, சரியா?
சாப்பிட ராத்திரி சாப்பிடல, காலையில் சாப்பிடல,
சாப்பிடாம இருந்தா என்ன ஆகுறது? வேலை செய்யணும்ல, மருந்து.
சாப்பிட முடியல, வாந்தி வருது.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. அரை மணி நேரம் கும்பிட வராங்க பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. பயந்தானா பாதி அதுவே நம்மளை வந்து இது பண்ணிடும். ஒரு கிட்னி வேலை செய்யுது இல்லை, ரெண்டுமே
திரும்பி போயிட்டு நாங்கள்.
சுருங்கி சாப்பிடு, ஒன்றும் இல்லை, சாப்பிடு.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா.
நாகநாதனே நமச்சிவாயனே, நாகநாதனே நமச்சிவாயனே, நானும் நீயும் நீதானன்றோ, நானும் நீயும் நீதானன்றோ.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா.
அக்னி ரூபமான எங்கள் அருணாச்சலனே,
அருணாச்சலனே
உன்னடிகள் பொழியும் கருணை வாழ்க அருணாச்சலனே.
அருணாச்சலனே.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா.
பக்தி உள்ளமே ஸ்படிகலிங்கமே, பக்தி உள்ளமே ஸ்படிகலிங்கமே, பாரில் ஊரும் சிவசாகரமே, பாரில் ஊரும் சிவசாகரமே.
ஜெய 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 சங்கரா ஹர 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 சங்கரா. ஜெய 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 சங்கரா ஹர ஹர ஹர
அருணாச்சலாய நமவோம், அருணாச்சலாய நமவோம், அருணாச்சலாய நமவோம், அருணாச்சலாய நமவோம்.